இன்னைக்கு காலையிலேருந்து இன்னும் ஒரு போனியும் ஆவலையே. ஒரு பையனும் நம்ம கடை பக்கமே எட்டி பார்க்க மாட்டேங்கிறானுங்களே. இவனுங்களா இப்படி கடன் வாங்காம இருந்தா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது? அப்புறம் கந்து வட்டி கண்ணாயுதன்ற பேருக்கே இடம் இல்லாம போயிடுமே.
வாழ்க்கையில ஒரு தடவை கடன் வாங்கினாலே அந்த கடனை திருப்பி அடைக்கணும்னு நினைச்சா அதுக்குள்ள இன்னொரு கடன் வாங்குற நிலைமை தான் வருது. கடவுள் ஏன் தான் மனுஷனை படைச்சான்னு தெரியல. மனுஷனை படைச்ச கடவுள் ஏன் இப்படி கஷ்டத்தை படைச்சான்னு தெரியல. மனுஷனை வாழ்றது பெரும் நரகமா இருக்கு.
என்னடா இது, இவன் வந்திருக்கான். இவன் ஏற்கனவே வீட்டை நம்மக்கிட்ட அடகு வச்சவனாச்சே, இப்ப எதுக்கு வந்திருக்கான்? ஒருவேளை காசெல்லாம் கொடுத்துட்டு வீட்டை மீட்க வந்திருப்பானோ? அடடா, அப்படி யாரையும் நம்ம விட மாட்டோமே. பாப்போம். வாலிங்கம், வா வா, உட்காரு.
எப்படியா இருக்க? நல்லா இல்லாம இருக்கனால தானே இங்க வந்திருக்கேன். நல்லா இருந்தா எதுக்கு இங்கிட்டு வர போறேன்?
என்னப்பா சொல்ற?
என்னத்தங்க சொல்றது, வாழ்க்கையில கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வருது. அதான்.
அந்த மாதிரி நேரத்துல கை கொடுக்கறதுக்கு தானே இப்படி கடையை வச்சுட்டு உட்காந்துருக்கேன். அப்புறம் நான் உதவாம வேற யார் உதவவா? இந்த கந்து வெட்டி கண்ணாயுதம் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற? என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க.
ஒன்னும் இல்லையா?
என் பொண்டாட்டிக்கு மறுபடியும் ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துருச்சுங்க. ஆஸ்பத்திரியில் போத்தா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா செலவாகுமாமா.
ஏய்யா, அது ஹார்ட்டா இல்ல பால்ட்டா? எத்தனை ஒரு தடவை பண்ணுவாங்க, நீ என்ன ஓராயிரம் தடவை பண்ணணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற? நல்ல ஆஸ்பத்திரியா கொண்டு போய் காட்ட வேண்டித்தானே?
நல்ல ஆஸ்பத்திரி தாங்க. என்ன பண்ணி தொலைகிறது? பட்ட கல்லே படும் கெட்ட குடியே கெடுன்ற கதையா? என் குடும்பத்துக்கு மட்டும் ஏன்னா இப்படி ஒன்றும் இல்லைன்னா ஒன்று வருதுன்னு தெரியல. இப்பதான் இவளை ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு வந்து வச்சேன். அதுக்குள்ள பையன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். இந்தா இப்ப மறுபடியும் இவ உடம்பு முடியலன்னு போய் ஆஸ்பத்திரியில படுத்துட்டான். என்னத்த சொல்றதுன்னு தெரியல. யாருக்கு பண்ண பாவமோ இன்னைக்கு என் குடும்பத்தை இப்படி சொல்லத்தி அடிக்குது.
சரியா சரியா, புலம்பாத புலம்பாத. இப்ப என்ன 2 லட்ச ரூபா வேணும், அவ்வளவுதானே?
ஆமாங்க.
2 லட்சம்னாலும் மாத்திரை மருந்து ரூமு வாடகை அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கே ஒரு 50,000 60,000 ஆயிருமே.
ஆமாங்க.
அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவ?
என்ன பண்றதுன்னு தெரியாம தானேங்க பித்து பிடிச்சி வந்து உட்காந்துருக்கேன்.
சரி, பத்திரம் எதுவும் கொண்டு வந்திருக்கியா?
இல்லைங்க, வீடு பத்திரத்திலேயே மேற்கொண்டு ஒரு 2 லட்ச ரூபாய் சேர்த்து வாங்கலான்னு பார்த்தேன். நீங்க சொல்றத பார்த்தா மாத்திரை மருந்து லொட்டு லொசுக்குன்னு அதுவே ஊர்பட்ட செலவு வரும். அதனால ஒரு 2.5 லட்சமா பார்த்து கொடுங்களேன்.
எப்பா, ஏற்கனவே 5 வட்டி வாங்கிட்டு இருக்கேன் 5 லட்சத்துக்கு. இப்ப மேற்கொண்டு 2.5 லட்சம் மாசம் மாசம் வட்டி கட்டிடுவியா?
கட்டிடுவேங்க.
இப்ப கட்டிடுவேன்னு சொல்லுவ, அதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் பின்ன தள்ளி போனாலும் நான் பொறுத்துக்க மாட்டேன். உனக்கே தெரியும், சொன்ன வாக்க சொன்னபடி கட்டணும்.
கட்டிடுறேங்க.
சரி, கஷ்டம்னு வந்து கேட்குற, அப்படியெல்லாம் இந்த கண்ணாயுதத்தை நம்பி வரவங்களை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். தாரேன். காலையிலேருந்து என்னடா போனி ஆகலையேன்னு நினச்சேன். இனி நம்ம காட்டுல மழை தான். கூடிய சீக்கிரத்துல இந்த வீடு நமக்கு தான். இந்தாயா, இதுல கையெழுத்து போடு.
என்னங்க வெறும் வெத்து பத்திரமா இருக்கு, இதுல எப்படி கையெழுத்து போடுறது?
இப்போ உனக்கு காசு வேணுமா வேணாமா? நான் பத்திரத்தெல்லாம் டைப் பண்ணி தான் கொடுப்பேன். அதுக்கு மணி ஆகி போயிடும். அதுக்குள்ள உன் பொண்டாட்டி போட்டுன்னு போயிட்டான்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. நீ பொறுமையா இருக்கிறனா சொல்லு. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். மிஞ்சி மிஞ்சி போனா சாயங்காலம் கூட ஆகும். பொறுமையா உனக்கு டைப் பண்ணி எல்லாமே கொடுத்துட்றேன். என்ன சொல்ற?
இல்லைங்க, இப்போதைக்கு காசு கொடுங்க. நான் சாயங்காலம் வந்து கூட எழுத்து பத்திரத்தை வாங்கிக்கிறேன்.
அதுதான் நல்ல மனுஷனுக்கு அழகு. கையெழுத்த போடு. என்னையா கையெழுத்து போட்டியா?
ஆ போட்டேங்க.
இதுல 2,35,000 ரூபாய் இருக்கு.
என்னங்க 2.5 லட்சம் கேட்டா 2,35,000 தரீங்க?
Rupees 130 received on PhonePe.
எப்பா எப்படியும் இந்த மாசம் நீ ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்னு சொல்லி அலைவ. அதனால வந்து இந்த மாசம் உனக்கு வட்டி கட்டுறது ரொம்ப சிரமம். அது அந்த 5 லட்சத்தோட இந்த 2.5 லட்சமும் சேர்ந்து போச்சு. 2.5 லட்சத்துக்கு 5 ரூபா வட்டினா அதுவே ஒரு காசு வந்துருது. அப்புறம் பத்திரம் பதிவு செலவுன்னு சொல்லிட்டு அது ஒரு பல்க் அமௌண்ட் வந்துடும். அதனால 15,000 அதுக்கே செலவாகி போச்சியா. இந்த மாசம் நீ வேற கட்டவே தேவையில்லை. நீ அடுத்த மாசத்துல இருந்து கட்டினா போதும். அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். சரியா, போயிட்டு வா.
சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இன்னொருத்தருக்கு சாதகமா இருக்கும்போது மனுஷனோட இயலாமையை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. காசு பேய் மாதிரி மனுஷனை எந்த நிலைமைக்கும் கொண்டு வரும்னு இப்பதான் தெரியுது. சரி வரேங்க.
ஏ மச்சான், என்னடா பண்ணிட்டு இருக்க? இல்ல மச்சான், இந்த வீட்டை விட்டு போக போறோம்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. எதுக்குடா கஷ்டம்? இங்க இருந்து நீங்க அங்க போய் நல்ல சொகுசான வீட்டுக்கு தானே போக போற. அப்படி இல்லை மச்சான், சின்ன வயசுல இருந்தே கொத்தடிமை மாதிரி பெரியம்மா வீட்டுல இருந்தோம். தூங்க வைக்கிறதுனா கூட நடுவுல இருக்க அந்த முற்றத்துல தான் தூங்கணும். அதுவும் ஒரு சில நாள்ல பனி அடிக்கும், பெட்ஷீட்டெல்லாம் பிடிங்க வச்சுப்பாங்க. அந்த குளிர்ல படுத்து கிடப்போம் நாங்கள் 3 பேருமே. அப்படியே இருந்த எங்களுக்கு முத முதல்ல வீடுனா 4 செவுருனா அது இதுதான்டா. கல் மண்ணு வச்சு கட்டலினாலும் இந்த குடிசை வீடு எங்களுக்கு கோபுரமா மட்டும்தான் இருந்துச்சு. அதான் அதெல்லாம் விட்டுட்டு முத முதல்ல போகும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குடா. முத முதல்ல நமக்குன்னு ஒரு வீடு, நம்மளை யாரும் எதுவும் சொல்லாத அளவுக்கு ஒரு வீடுனா அது இதுதான். இன்னைக்கு அதை விட்டு போறேன்னு நினைக்கும் போது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாற்றம் ஒன்று தாண்டா மாறாதது, சரியா? இதை விட்டுட்டு இன்னும் கொஞ்ச நாள் நீ புது வீடு, அதுவும் உன் சொந்த வீட்டுக்கு போகணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். விடு. 1000 வீடு வந்தாலும் இந்த வீடு மாதிரி வராது மாப்பிள்ள.
ஐயா, புள்ள தாச்சு புள்ள, இதை தான் தூக்கிறதுக்கு போனியாமா? டே டே, அது பாத்திரத்தை வாங்கடா முதல்ல. ஐயோ மகா, இது அங்கேயே வைக்க வேண்டியதானே, நான் வந்து எடுத்துட்டு வர மாட்டேனா?
நீங்கள் இங்கே பொருளெல்லாம் ஏற்றிட்டு இருந்தீங்க, அதான் சரி நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரோமேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நீ கம்முனே இருக்க மாட்ட.
இதில் என்ன இருக்கு? கொஞ்சோண்டு பொருள் தான், நான் என்ன அவ்வளவோ தூக்கிட்டு வந்தேன்.
ஏமா புள்ள தாச்சு புள்ளமா, மத்த நேரம்னா கூட பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நேரத்துல எப்படி டாக்டருக்கு சொன்னாங்களோ அப்படி இருக்கணும். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருக்க கூடாது. வைமாப்பிள்ள அப்படியே. சரி, எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க தானே, கிளம்புவோமா?
கிளம்பலாண்ணே.
ஆரம்பிச்சாச்சா? இப்பதான் இவன் முடிச்சான், அதுக்குள்ள நீ ஆரம்பிச்சிட்டியாமா?
இல்லைண்ணே, ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே இருக்கும்போது அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். ஒரு நிம்மதியான தூக்கம் எல்லாமே இங்கே கிடச்சிது எனக்கு. அப்படியேப்பட்ட வீட்டை விட்டுட்டு போகிறோமே தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
எப்ப வேணாலும் நீங்க இங்க வரலாம், இங்க இருக்கலாம், போலாம். இங்க யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா? வாங்க, மணி ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாம்.
சரிண்ணே.
பாத்தி ஏறி உட்காருங்க. சரி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரியா? ஏன்பா ஜாதகம் பார்க்க போறோம், வரலையா நீ? அப்பா நான் எதுக்குப்பா?
ஏண்டா தம்பியே, நீயும் வாப்பா, உன் ஜாதகத்தையும் தான் எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே குருக்கள் என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆ, இந்த தடவை உனக்கு கல்யாணமா ஆகாதான்னு எங்களுக்கும் ஆசை இருக்காதா? ரெண்டு பேத்துக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். பெரியவனுக்கு அமையும்னு பார்த்தா சின்னவனுக்கு அமைஞ்சிருச்சு. சரி, அவனுக்கு அமையிற நேரமாவது உனக்கு அமையுமா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நிம்மதியாக இருக்கும்ல.
மா, எனக்கெல்லாம் எப்ப நடக்கணுமோ அப்ப நடக்கட்டும். நீங்க முதல்ல தம்பிக்கு ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
ஏண்டாப்பா வாயா, நீயும் வந்தீன்னா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
நான் வரலப்பா, நீங்க போயிட்டு வாங்க. மாப்பிள்ள அவனே ஆபீஸ் கிளம்பி போயிட்டான், நான் போவேணாமா?
நம்ம வீட்டில் எதுக்குடா பஞ்சம்? காசு பணத்துக்கு குறைவா? எதுக்கும் எந்த குறைவும் கிடையாது. தென்னந்தோப்புலேருந்தே நமக்கு மாதமே 2 லட்சம் ரூபா பக்கம் வருது. இப்படி நீங்கள் வேலைக்கு போய் சம்பாதிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஆனாலும் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்றீங்க. சரி விடுங்க.
உத்தியோகம் தான் புருஷ லட்சணம். பயலுக வேலைக்கு போகட்டும், அவங்க கையிலயும் 10 காசு இருக்கட்டும். நமக்கு அப்புறம் பயலுக எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டோம், விடு.
ஏண்டாப்பா, மருமகளோட ஜாதகம் தான் இருந்தால் கூட அங்கேருந்து போட்டோ எடுத்து அனுப்பிவிடு. அதையும் காட்டி நாங்கள் என்ன ஏதுன்னு கேட்டுவிட்டு வந்துடுறோம்.
ஷப்பா, நீங்க என்னை ஒரு வழி ஆக்காம விட மாட்டீங்க போல இருக்கு. தயவு செஞ்சு என்ன ஆளை விடுங்க. கயல் மனசை எப்படா மாத்துறது நான் கவலையில இருக்கேன். இவங்க இப்பதான் போட்டோ எடுத்துட்டு வரணும் மாமா ஜாதகத்தை.
ஏங்க, இவன் போகிற போக்க பார்த்தா இவனுக்கு 27ல் நம்ம கல்யாணம் பண்ணுவோம் மாதிரி தெரியல. இவனுக்கு 60ஆம் கல்யாணம் தான் பண்ணுவோன்ற மாதிரி எனக்கு தெரியுது.
எப்படியோ ஒண்ணு 60ஆம் கல்யாணமாவது பண்றேன்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
இவன் இப்படித்தான், இவனும் வளைய மாட்டான், வளையிறதையும் வளைய விட மாட்டான். நீங்கள் நமக்கு பொண்ணு இருக்குன்னு சொன்னார் பார்த்தீங்களா அழகு, அவருக்கு போன போட்டு கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்டு தானே, அவர் எதா இருந்தாலும் சொல்லுவார்ல.
ஆ
நான் கேக்குறேன்.
ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒரே மேடையில வச்சு கல்யாணத்தை முடிச்சுட்டா எம்புட்டு சந்தோஷமா இருக்கும். அந்த கொடுப்பனை நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ.
கவலைப்படாதடி, அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும்.
சரி, பொண்ணு வீட்டில் கிளம்பியிருப்பாக, நம்மளும் போய் பயணம் வைப்போம். அப்போ தான் போக முடியும். நேரங்காலமாக போய் பார்த்துட்டு வருவோம்.
அந்த பொண்ணுக்கு நம்ம பையனை பிடிச்சதே அந்த ஏழுமலையான் புண்ணியம். எப்படியோ பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கும் பொருத்த நல்லா கூடி வரணும். ரெண்டு பேத்துக்கும் கூடி வந்துருச்சுன்னா அது போதும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.
வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பற்றி காண்டாமிருகன்னு பேர் வச்ச கதையாகி போச்சு. நான் பாட்டுக்கு சொகுசாக ஜாலியாக இருந்தேன். வேலைக்கே அவர் வேண்டாம், நீ கம்முன்னு வீட்டோட இருனாரு. பேச்ச கேட்காம வேலைக்கு தான் போவேன், நான் அப்படியே தலைகீழாக தான் குதிப்பேன்னு சொல்லி குதிக்க ஆரம்பிச்சேன். கடைசியில் வேலை பெண்டு நோகுது. இன்ன வரைக்கும் அத்தை வீட்டில் இருந்தாங்க, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாங்க. மாமா வீட்டில் இருந்தார், பையனை கவனிச்சுக்கிட்டாங்க. நம்ம வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருந்தோம். 2 நாள் தான் இவங்க வீட்டில் இல்லை. துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், சோறு பொங்கணும், வீட்டு வேலையை பார்க்கணும். போதாத குறைக்கு இவனுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸ் டியூட்டியை பார்க்கலான்னா டைம் ஆகி போயிடுது. எப்படி தான் வேலைக்கு போகிற லேடிஸ்லாம் இவ்வளோத்தையும் மேனேஜ் பண்ணி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஐயோ ஆண்டவனே, முடியல.
அப்பா அம்மா பசிக்குது.
துருவா, முதல்ல தானே சாப்பாடு போட்டு கொடுத்தேன். சாப்பாடு போட்டு கொடுத்தா சாப்பிட்றதுல அப்படியே கீழே கொட்டி சிந்திடுற. இப்பதான் அம்மா சுத்தம் பண்ணி எடுத்தேன். இனிமே அப்புறமேட்டுக்கு தான் சாப்பாடு கொடுப்பேன். கம்மனு போ.
பசிக்குது பசிக்குது பசிக்குது.
அடி வாங்கிடுவ சொல்லிட்டேன். அம்மா வேலை பார்த்துட்டு இருக்கேன், சரியா? ஒரு 10 நிமிஷம் இரு. போட்டு கொடுத்தா போட்டு இறக்க வேண்டியது மேலே கீழேன்னு.
பசிக்குதும்மா, போத்துக்குதும்மா.
10 நிமிஷம் ஆகும், இரு. ஐயோ எரர் விழுந்துருச்சே. ஐயோ மறுபடியும் இதை ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணணும். ஐயோ எங்கே மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியலையே. இந்த கோடிங் டைப் பண்ணும்போதெல்லாம் ஏதாவது ஒரு மிஸ்டேக் எங்கே வந்து விழுகுதுன்னே தெரியல. ஃபினிஷ் பண்ணுற நேரத்தில் தான் எரர் காட்டுது.
அம்மா போன நம்ம காரு வைக்கலாம், காரு வைக்கலாம். அம்மா காரு வச்சுக்குதுமா.
டிவியில் பொம்மை படம் தான் ஓடுது பாரு. உனக்கு பிடிச்ச பிள்ளையார் போட்டு விட்டுருக்கேன்.
அம்மா காரு வேணுமா, காரு.
கம்முன்னு இருடா கொஞ்ச நேரம். ஷோ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து டைப் பண்ணிட்டு இருக்கேன். இவன் வேற. ஐயோ என்னோட 60,000 ரூபாய் போனு. ஐயோ கடவுளே, சில்லு சில்லுன்னு நொறுக்கிட்டானே. ஏண்டா 1 ரூபாயா 2 ரூபாயா 60,000 ரூபாய் போனுடா. அப்படியேடா போட்டு உடைப்ப உன்னைய பண்ணுவியா? போன்ல உனக்கு என்ன ஆட்டம், போன்ல என்ன ஆட்டம்னு கேக்குறேன். டிவி தான் ஓடுது இல்ல, டிவி ஓடுது, டிவியை பார்க்க வேண்டியதானே.
ஏய் சின்ன பொண்ணு, புள்ளைய வச்சு எதுக்கு அடிச்சிட்டு இருக்க?
புள்ளையா இது பிசாசு.
கொஞ்சமாவது மண்டையில ஏதாவது இருக்குதா? புள்ளைய போட்டு எப்படி அடிப்ப?
அடிச்சது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, ஆசையா வாங்கின 60,000 ரூபாய் போனை உடைச்சிட்டான் அவன்.
ஷோ, இதுக்கு தான் அடிச்சியா? 60,000 தானே, போனா போயிட்டு போகுது, வாங்கிக்கிறது.
போனா போயிட்டு போது வாங்கிக்கிறதா? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? ஒரு ரூபா 2 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், இப்படி போட்டு உடைச்சா?
இங்க பாரு, சின்ன பிள்ளைங்க வீட்டுல இருக்கும்போது எதை எதை கீழே வைக்கணுமோ அதை அதை தான் கீழே வைக்கணும். நீ பாட்டுக்கு வச்சது உன் தப்பு.
ஆமா, உங்களோட போனை உடைச்சிருந்தா தெரியும். எனக்கு முக்கியமான மீட்டிங் போன்ல வரும். அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
தப்பு நம்ம மேலதான் இருக்கு. பிள்ளைங்க கிட்ட போனை காட்டாம வைக்கணும். போன்ல காரை வச்சு கொடுக்கவும் உனக்கு டைம் பாஸ் ஆகணும், கொஞ்ச நேரம் தூங்கணும்னு இவன் கையில போனை கொடுத்துட்ற. அப்புறம் பையன் என்ன பண்ணுவான்? சரி அம்மா வச்சு கொடுக்குறாங்கன்னு சொன்னா அவனையும் எடுத்து பண்ணதான் செய்வான். தப்ப நம்ம மேல வச்சுட்டு அவனை எதுவும் சொல்லக்கூடாது.
என்னோட காசுல நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டு வாங்கினது.
சரி விடு, போனா போயிட்டு போது, நம்ம வாங்கிக்கலாம், ஓகேவா? சும்மா இது பண்ணிட்டு இருக்காத. அம்மாவும் அப்பாவும் வீட்டில் இருந்தாங்க, குழந்தைய எப்படி பார்த்துக்கிட்டாங்க? முதல்ல புள்ள வீட்டில் இருக்கும்போது நீ தான் வேலைக்கு லீவ் சொல்லணும். நான் பார்ட் டைமா வீட்டில் உட்காந்து பார்க்குறேன்னு சொன்னது உன்னோட தப்பு.
என் போனை முடிச்சு கட்டிட்டான்றேன், அவனை திட்ட மாட்டீங்க.
சரி விடு, ஓகேவா? நான் வாங்கி தரேன், ஓகே விடு. நீ கத்தி பையனும் பயப்படுறான், பார்த்துக்கலாம். சரி ஒன்றும் இல்லை, வா உள்ள போலாம்.
ஆசாசியா வாங்கின போன் ஒரு நிமிஷத்துல முடிச்சு கட்டிட்டான்.
பத்திரகாளி
எங்க போறீங்க எங்க வாரீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. எங்க போனீங்க எவ்வளோ நேரம்? ஆளையே காணா. நானும் காப்பியை வச்சுட்டு பார்த்தா ஆறி போயிருச்சு.
அட ஃபோன் வந்துச்சுல, அதான் போனேன்.
நானும் தான் வீட்டில் இருக்கேன். எனக்கு ஒரு ஃபோன் வர மாட்டேங்குது, உங்களுக்கு தான் ஓராயிரம் ஃபோன் வருது. யார்கிட்ட தான் அப்படி மணிக்கணக்காக பேசுவீங்களோ போங்க.
அதான் நான் சொன்னேன்ல, நம்ம கயலுக்கு ஒரு பையனை பேசியிருக்கேன்னு. ரவியோட அப்பா அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஏதோ சின்ன பையனுக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களே, செட் ஆயிருச்சு, நம்ம ரவிக்கும் பார்க்கணும். அதான் அந்த கயல் பொண்ணோட இது ஜாதகத்தை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்றாங்க. அதான் சரின்னு என்கிட்ட கேட்டாங்க. என்கிட்ட இல்லை, நான் என் பொண்டாட்டிகிட்ட கேட்டுட்டு சொல்கிறேங்க, நான் அனுப்பி விட்றேன், நீங்கள் என்னன்னு பார்த்து பொருத்தம் பார்த்து சொல்லுங்கன்னு.
ஏங்க, கயல் ஏற்கனவே கல்யாணமே வேண்டாம், எனக்கு யாருமே வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போதும்னு சொல்லி சொல்கிறான்னு சொல்லி தங்கச்சி சொன்னான். இப்போ மறுபடியும் போயிட்டு ஜாதகம் அது இதுன்னு பேசுனா அவன் மனசு சங்கடப்படுவாங்க. அதான் அவங்க வீட்டில் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, இந்த கல்யாண பேச்செல்லாம் இதோடு நிறுத்திக்கோங்க வேண்டான்னு. மறுபடியும் எதுக்கு சும்மா இது பண்ணிட்டு இருக்காங்க?
இங்க பாரு, நல்ல குடும்பம். இந்த மாதிரி குடும்பம்லாம் தேடி போனாலும் கிடைக்காது. அதுவும் இல்லாம நம்ம பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. ரெண்டாவது தடவை நிச்சயம் வரைக்கும் போய் கல்யாணம் நின்று போச்சு. இப்படியும் நாங்கள் வந்து அந்த பொண்ணை ஏத்துக்கிறோம்னு சொல்லி ஒரு குடும்பம் வருதுன்னா இதுக்கப்புறம் வேற எந்த குடும்பம் அப்படி வரும்? ஆ? சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணல. எதையுமே வேண்டாம், எங்க பிள்ளை நாங்க கொடுக்குற சேலையை கட்டி கூட்டிட்டு வந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அவங்ககிட்ட குடும்பம் கிடைக்குமா? என்ன பேசிக்கிட்டு இருக்க?
சரி, நான் தங்கச்சிக்கிட்ட பேசுகிறேன். அவள் என்ன சொல்கிறா ஏது சொல்கிறான்னு தெரியல, என்னன்னு பார்த்து முடிவு பண்ணுவோம்.
இங்க பாரு, எனக்கு துரை வேற கிடையாது, கயல் வேற கிடையாது. ரெண்டுமே நம்ம பிள்ளைங்க தான். நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். இந்த பாரு, நமக்கெல்லாம் 60 கடந்துருச்சு. எனக்கு நீ, உனக்கு நான். நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துக்கலினாலும் உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்க. இந்த கால் ஒடிஞ்சு போய் எத்தனை நாள் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்தேன். எனக்கு கூட இருந்து நீ பார்த்துக்கிட்ட. என்னை பெத்தவங்கள பக்கத்துல இருந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு நம்ம பெத்தவங்களாம், அதுக்கப்புறம் காலம் முழுக்க கட்டுனவ தான். அதனால தான் சொல்றேன், நம்ம பிள்ளைய இப்படியே விட்டுட்டோம்னா கல்யாணம் முடிஞ்சு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாத பட்சத்துல அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் போது அமைச்சு கொடுத்தா தான் நம்ம வயசு வரும்போது அவளுக்கு ஒரு உறுதுணையா அந்த பையனும் இருப்பான். அதை விட்டுப்புட்டு இப்ப வேண்டாம் வேண்டான்ட்டு 60 வயசுலயே கல்யாணம் பண்ண முடியும்? பேசி என்னன்னு முடிவு பண்ணுங்க.
ஆ சரிங்க. நேற்று சண்டை போட்டு வீட்டை விட்டு போனவர் இன்ன வரைக்கும் வீடு வரல. விடிஞ்சு மணி ஆகி போச்சு. எங்கே போனாரு என்ன ஆனாருன்னு ஒன்றும் தெரியலையே கடவுளே. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு, சுவிட்ச் ஆஃப்னு வருது. பச்சை உடம்புக்காரன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாங்க. வாழ் வாழ்னு கத்துறாங்க. இவங்க கத்துறது போக நமக்கும் கோவம் வந்துடுது. இப்போ என் புருஷன் எங்கேயோ போய் எந்த மூலையிலையோ இருக்காரு. நான் தானே புருஷனை காணனு உட்காந்துருக்கேன். இவங்களுக்கு என்ன? இந்த பையன் எங்கிட்டு போனான்னு தெரியலையே. நேற்று வீட்டை விட்டு போனா இன்ன வரைக்கும் வீடு வரலையே. அட கடவுளே, எங்கிட்டு போனா என்ன ஆனான்னு வேற தெரியலையே. இந்த சண்டால செடிக்கு என்னைக்கு வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கு முடிஞ்சது என் குடும்பத்தோட சந்தோஷம். இன்ன வரைக்கும் நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஐயோ ஆண்டவனே, என் பையன் எங்க இருக்கான் என்ன பண்றான்னு ஒன்றும் தெரியலையே. அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? பிள்ளைய இழந்துக்கிட்டெல்லாம் இருக்கணும். ஐயோ ஆண்டவனே, அம்மா எங்கிட்டு போய் இருக்காருன்னு வேற தெரியல. எங்க போய் தேடுறதுன்னு தெரியல. ஏய் இந்தா நில்லு. என்ன என்ன நொன்ன? நேத்து என்கிட்ட வம்பு இழுத்து என் பையனை இப்ப வீட்டை விட்டு துரத்திட்டல்லடி. இப்ப உனக்கு நிம்மதியா? என் பையன் இன்ன வரைக்கும் வீடு இல்ல, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. அத்தை, தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. எனக்கு அவர் காணோன்னு வருத்தத்துல தான் இருக்கேன். நானும் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன். அவர் ஃபோனும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. என் பையனை வாயில போட்டு முழுங்கிட்டியா? சீ, வாய் மூடுங்க. என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? பின்ன என்னடி, நல்லா இருந்த பையன் ஒரு நாள் கோவம் தான் அவனால வீட்டை விட்டு வெளியே போனது கிடையாது. ஆனா இன்னைக்கு நேத்து போனவன் இன்ன வரைக்கும் வீடு வரலன்னா அப்ப ஏதோ ஆகி போச்சுன்னு தானே அர்த்தம். நீலாம் நல்லாவே இருக்க மாட்டடி, நீ எல்லாம் விளங்க மாட்டடி. பாருங்க, உங்க பையன் வீட்டை விட்டு போனதுக்கு நான் மட்டும் தான் காரணமா? ஏன் நீங்க காரணம் இல்லையா? வீட்டுக்கு வந்த மருமவ புள்ளத்தாச்சி பிள்ளையா இருந்தா அப்பையும் தாங்கல. சரி, இப்ப புள்ள பெத்து பச்சை உடம்பு கறியா இருக்கா, அப்பையும் உங்களுக்கு பொறுக்கல.
சும்மா என்ன நொய்யி நொய்யி நொய்யின்னு எல்லாத்தையும் கரிச்சு கொட்டுறீங்க எல்லாரும் முன்னாடியும். அப்புறம் நான் வாயை திறக்காம அப்படியே ஊமா மாதிரி இருப்பேன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதுக்கு வேற யாரையாவது பாத்துக்கோங்க, சரிங்களா? நீங்க எவ்வளவுதான் பேசினாலும் பேசிக்கிட்டே இருப்பீங்க, நாங்க கொட்ட கொட்ட குனிஞ்சிக்கிட்டே தான் போகணுமா? இதுவே நாங்க மட்டும் உங்களை கொடுமைப்படுத்தினா ஊர் முழுக்க போய் தண்டனை அடிக்க மாட்டீங்க. உங்களுக்கெல்லாம் வந்த ஒரு நியாயம், எங்களுக்கெல்லாம் வந்து வந்த ஒரு நியாயமா? நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க தான். சும்மா என்ன இதா பேசிட்டு இருக்காதீங்க, அப்புறம் திருப்பி பேசுறதுக்கு ஒரு நேரம் வராது எனக்கு. பேசி பேசி என் பையனை வீட்டை விட்டு துரத்திட்டியே. இப்ப என் வீட்டுல வந்து அப்படியே அமுக்குனி மாதிரி உட்காந்துக்கிட்டல்ல. ஆமா, என் புருஷன் வீட்டுல தான் நான் வந்து உட்கார முடியும், வேற யார் வீட்டுல போய் உட்கார முடியும்? எல்லாம் பாருடி, இந்த வாய்க்கு என்ன கதி ஆளாக போறேன்னு. இரு இரு, என் புருஷனுக்கு போன போட்டு சொல்றேன், வரட்டும். என் பையனை கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி இப்ப நீ இங்க வந்து உட்காந்துருக்கல, அவர் வரட்டும். உனக்கு அப்படியே சிங்சா அடிச்சுக்கிட்டு திரியிறாருல, உன் லட்சணம் என்னன்னு அவருக்கு தெரியட்டும். அதுக்கப்புறம் அவரே வந்து உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாரு. நீங்க யாரை வேணாலும் கூப்பிடுங்க, எவரை வேணாலும் கூப்பிடுங்க, யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. எனக்கு தெரியும் நான் யாரு, எப்படியாப்பட்டவன்னு. நான் உண்மையா தான் இருக்கேன். அப்படி எதுவும் நீங்க என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினீங்கன்னா வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறீங்க, உங்க பையனை நீங்களே ஒளிச்சு வச்சுக்கிட்டு என்னைய வந்து பயமுறுத்தி என்னைய இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லி நான் அப்படியே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அதுக்கப்புறம் காலம் முழுக்க கழுத்திங்க வேண்டிதான். ஆனா உனா பிடிச்சி வச்சுக்கிட்டாளுகையா, வரதட்சணை கொடுமை வரதட்சணை கொடுமைன்னு. இவளுக்கு பண்ற கொடுமையை நம்ம வெளியே வாயை எடுத்து சொல்ல முடியல. ஆனா நம்ம சொல்றதை நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டோம்னா உடனே வரதட்சணை கொடுமையா இருக்கட்டும். என் புருஷனுக்கு இப்பயே பணம் போட்டு சொல்றேன், அந்த மனுஷன் வந்தா தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். என்னைய வாடி வரதட்சணை கொடுமைன்னு உள்ள கம்பி என்ன வச்சு களி திங்க வைக்கிற? இரு இரு, உனக்கு பக்கத்துலேயே ரூமை போட்டு அங்க உனக்கு சகல வசதியும் பண்றேன்.